ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எண்பத்தி நாலாவது பாட்டு. கடிமாமலர்க்குள் இன்பமுள்ள வேரிக்கு நண்பு தரும் மாக்கடப்பமைந்த தொடை மகளை.
கடிமாமலர்க்குள் இன்பமுள வேதிகற்கு நன்கு தருமா கடப்பமைந்த தொடை மாலை.
கனமேறு மோத்திடும் பன்னிரு மாபுய தணிந்த அருணாகர பிரசண்ட கதிர்வேல.
கனமேறு ஒத்திடும் பன்னிரு மாபுய தணிந்த கருணாகர பிரசண்ட கதிர்வேலா.
வடிவார் குரத்திதன் பொன்னடி மீது நீத்தம் உந்தன் முடியான தூற்றுகன்று பணிவோ நே.
வடிவார் புறத்தினம் பொன்னடி மீது நீத்தம் உந்தன் மொழியானதோற்றுகந்து பணிவோனே.
வளவாய்மை சொல் பிரபந்தமுள்ள கீரனு குகந்த மலர்வாயில கணங்கள் இயல்போ.
வளவாய்மை சொற்ற வந்த முழக்கீரனே குகந்து மலர்வாயில கணங்கள் இயல் போரி.
அடிமோனை சொல்கிணங்க உலகமுவப்ப என்றும் அருளா ஆளேக்கு கண்ட பெரிய
அடியே உரைத்த சொல்லாது
அது மீது நீத்தமுந்தருளே தழை துகந்து வரவேணும்.
செடி நேருட குடம்பைதனில் மேவியோட்டு
இந்த வழிதான் அலக்கணிங்கள்
உரலாமோ திறமாதவர்களில் இரு பாதவர்பமைந்த
திருவேரக தமர்ந்த பெருமாளே அடியே
உரைத்த புல்
சொல்லாது மீது தமுந்தன் அருளே தழை துகந்து வரவேணும். திருவேரக
தமர்ந்த
பெருமாளே.
கடிமாமலர் என துவங்கும் திருவேரகத் THIRUPUGAZH. கடிமா மலர்க்குள் இன்பமுள வேரி கக்கு வாசனை பொருந்திய மலருள் இன்பமுள்ள தேனீ சொட்டுகின்றதும் நண்பு தருமா கடப்பு அமைந்த தொடைமாலை அன்பை பெருக்குகின்றதுமான சிறந்த கடப்ப மலரால் அமைக்கப்பட்ட பூமாலையை கனமேறு ஒத்திடும் பனிருமா புயத்தணிந்த கருணாகர தங்கமயமான மேருமலை போன்ற பன்னிரு சிறந்த புயங்களில் அணிந்துள்ள கருணாகரனே, பிரச்சண்ட கதிர்வேலா, கடுமையும் ஒளியும் கொண்ட வேலவனே, வடிவார் குரத்தி தன் பொன் அடிமீது நித்தமும் தன் முடியானது உற்று உகந்து பணிவோனே. அழகு நிறைந்த குரத்தி வள்ளியின் அழகிய அடிமிசை தினம்தோறும் குளிர்ந்த உனது முடியானது பொருந்தும்படி மகிழ்ந்து பணிபவனே. வளவாய்மை சொற்பிரபந்தமுள கீரனுக்கு உகந்து மலர்வாய் இலக்கணங்கள் இயல்போதி வளப்பமும் மெய்மையும் வாய்ந்த சொற்கள் அமைந்த நூல்களை பாடவல்ல நக்கீரர் எனும் புலவருக்கு உனது மலர்வாயால் இலக்கண நயங்களை ஓதி அடி மோனே சொற்கிணங்க உலகாம் உவப்ப என்று உன் அருளால் அளிக்குகந்த பெரியோனே. அடி மோனே சொல்லுக்கு பொருந்த உலகாம் உவப்ப என்று உனது அருள் வாக்கால் எடுத்து மகிழ்ந்து கூறிய பெரியவனே, அடியேன் உரைத்த புன்சொல் அதிமீது நித்தமும் தன் அருளே தழைத்து உகந்து வரவேணும். அடியேன் சொல்லுகின்ற இந்த புல்லிய இழிந்த சொற்கள் மீதும் தினமும் குளிர்ந்த உனது திருவுருளை பாலித்து மகிழ்ந்து வரவேணும். செடி நேர் உடற் குடம்பை தனின் மேவி உற்றிடு இந்த படிதான் அலக்கண் இங்கன் உரலாமோ. பாவ செயல்களே நிறைந்த இந்த உடல் என்னும் கூட்டிலே பொருந்தி இருக்கின்ற இந்த வகையிலேயே துன்பங்களை இங்கே நான் அனுபவித்தலாகுமோ? ஆகாது என்றபடி. அல்லது உடல் என்னும் முட்டையில் பொருந்தி இருந்து அது உடைந்து போகும்படியான துன்பத்துக்கு இங்கு ஆளாகுதல் ஆமாகுமோ என்றுமாம்.
திறமாதவர் கனிந்து உன் இருபாத பத்மமுய்ந்த திருவேரகத்தமர்ந்த பெருமாளே, திறம் வாய்ந்த மகா தவசிகள் உள்ளம் கனிந்து உனது இரண்டு பாத தாமரைகளால் உய்தி பெற்று ஈடேறப் பெற்ற திருவேரகம் என்னும் தலத்திலே வீற்றிருந்து அருளும் பெருமாளே, அடியேன் உரைத்த புன்சொல் அதிமீது நித்தமும் தன் அருளே தழைத்து உகந்து வரவேணும்.